வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவு ஒரு முக்கியமான பதிவு தான். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது வந்து நம்ம வீட்டில் வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பண கஷ்டன்றது இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு மன கஷ்டமும் இருக்கும். பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டும் சே சேர்ந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமே இல்லாமல் போயிடும். எதுக்காக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். முதல்ல வீட்டில் பூஜை அறையை போய் பாருங்கள். யாராவது வீட்டில் வந்து உறவினர்கள் வந்து பூஜை அறையை பார்த்தா, அப்பா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது உங்கள் பூஜை அறை, பார்க்கவே நின்று பார்க்கணும் போலவே இருக்குது, பூஜை அறையில் நீங்கள் வச்சுருக்க படத்தெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும். பூஜை அறையை பார்த்தாவே சுத்தம் அங்கே இருக்கணும். பூஜை படம்லாம் நம்ம எப்போவுமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பளிச்சுன்னு வச்சுருக்கணும். அந்த சுவாமி படம் வச்சுருக்கிற செல்ஃபு எல்லாமே தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கணும். விளக்குகள் வந்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும். இந்த மாதிரி பூஜை அறையை நம்ம வச்சிருந்தோம்னா நிச்சயமாக அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமானை சரியாக தேய்க்க மாட்டாங்க, அது கருப்படைஞ்சு போய் இருக்கும். அந்த மாதிரி கருப்படைஞ்சு பூஜை பொருட்கள் சாமான்கள் இருந்தால் நிச்சயமாக வந்து பண வரவுக்கு அது ஒரு தடையாக இருக்கும். அதனால் பூஜை அறை தூய்மையும் இறைவனுடைய படங்கள்லாம் தொடச்சி தூய்மைப்படுத்துவது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து தினைக்கும் காலை மாலை இரண்டு வேளையும் நம்ம விளக்கு ஏற்றுவது ரொம்பவே முக்கியமானது ஒன்று. நம்ம விளக்கை ஏற்றி வழிபடுவதனால் வீட்டில் இருக்கிற நெகட்டிவானதெல்லாம் போகும். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பவுமே மூ முகத்தில் வந்து தெளிவு இல்லாமல் உறுப்பினர்கள் வந்து இடையே தெளிவு இருக்காது, சோர்வுடன் இருப்பாங்க. எப்பவுமே எனக்கு உடம்பு முடியல, எனக்கு உடம்பு படுத்துது, அந்த மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாவே வீட்டில் வந்து நெகட்டிவான எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி படத்தை சுத்தமாக வச்சு விளக்கெல்லாம் தேய்ச்சி தினைக்கும் காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி தூபம் காண்பீங்க, சாம்பிராணி போடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் சாம்பிராணி போடுங்க, விசேஷ நாளில் சாம்பிராணி போடுங்க, வாரம் ரெண்டு நாள் வந்து சாம்பிராணி போடுங்க. சாம்பிராணி போட்டு வாசல்லையும் கா வெளியிலையும் காண்பித்து வீட்டுக்குள்ளே எல்லா இடமும் காண் காண் காண்பீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து எப்போவுமே நான் பதிவிடுறதுல வீட்டு தூய்மை ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி இருக்கும் இருந்தாவே நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவானது போயிடுத்தோன்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லதே நடக்கும். காலை மாலை வந்து இறைவனுடைய பக்தி பாடல்களை வீட்டில் ஒலிப்பது சிறப்பு. அதே மாதிரி மணி ஓசை, தெய்வத்துக்கு வந்து கோவில் அடிக்கிற மணி ஓசை, பெல் சவுண்டு, இதெல்லாம் வீட்டில் வந்து காலை மாலை ஒலிப்பது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, எப்போவுமே வாசல் நம்ம தெளித்தோம்னா கோலம் போடுவது சிறப்பு. அதை விட ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறாங்க இல்லைங்களா, அதை விட நீங்கள் மா கோலம் போடுங்க, பச்சரிசி மா கோலம் போடுங்க, அது வந்து ரொம்பவே சிறப்பு. அது எல்லாம் தான் நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது. அழுக்கான துணி உடுத்துவது, கிழிந்த துணி ஆடைகள் அணிவது, இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. கூந்தல் தலையை விரித்து போட்டுட்டு எப்பவுமே கோவிலுக்கு போவதையும் தவிர்க்கணும். வீட்டில் இருக்கும் பெண்ணும் தலைவிரி கோலமாக இருப்பது அது வந்து குடும்பத்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தலையை வந்து ரெண்டு கையால் சொரியிற பழக்கம் வந்து இருக்கும். இப்போ தலை அரிச்சதுன்னா அந்த மாதிரி செய்தோம்னா அது வந்து அதிர்ஷ்டத்தை போக்கக்கூடியது. தலையில் வந்து இரண்டு கைகளால் நம்ம வந்து சொரியக்கூடாது. எப்போவுமே வந்து பின்னல் பின்னி இல்லைன்னா தலையில் கிளிப்பு போட்டு இருங்க. விளக்கு ஏற்றும் போது நிச்சயமாக தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. குளிச்சுட்டு சிலவங்க துண்டு வந்து தலையில் சுற்றிட்டு வந்து விளக்கேற்றுவாங்க. அது வந்து அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. தலையை வந்து ஒன்று தோட்டிட்டு ஈரம் இல்லாமல் தோட்டிட்டு கிளிப்பு போட்டுட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றலாம். பெண்கள் வந்து முகத்தில் மஞ்சள் பூசுவது நல்லது. ஆனால் இந்த காலத்தில் யாரும் செய்வதில்லை. அது ஒரு கிருமி நாசி கூட. முகத்தில் வந்து அந்த வேர்க்கூறு பருக்கள் எல்லாம் அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து ரொம்பவே வராது. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வேர்க்கூறு பருக்கள் எல்லாம் முகத்தில் வந்து வரும். இந்த மஞ்சள் எடுத்து நம்ம பூசி வருவதெல்லாம் நிறைய மஞ்சள் பூச வேண்டாம். நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் மஞ்சள் எடுத்து பூசினா கூட முகத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கிருமி நாசி என்பதனால் இந்த வேர்க்கூறு பருவெல்லாம் வந்து வராது. அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் உணவு கொடுக்குறதா இருந்தால் கையில் வந்து வளையல் போடாமல் நீங்கள் கொடுக்காதீங்க. கையில் வந்து அன்னத்தை எடுத்து வைப்பதை தவிர்த்துடுங்க. எப்போவுமே அன்னக்கரண்டி பயன்படுத்துங்க. உப்பு வந்து கை போட்டு உப்பு எடுக்கக்கூடாது. அதுக்கும் ஸ்பூன் போட்டு தான் நம்ம உப்பு எடுத்து போடணும். யாருக்கும் வந்து தயிர் கூட ஸ்பூன் போட்டு தான் நம்ம தயிரை வந்து பரிமாறணும். எப்போவுமே உணவு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம அளிக்கும் போது முகம் மலர் மலர்ச்சியோட உணவு அவங்களுக்கு கொடுப்பது வந்து ரொம்பவே சிறப்புங்க. உணவு சாப்பிடும்போது எப்போவுமே வந்து கஷ்டத்தை சொல்லி அழாதீங்க. அதே மாதிரி உணவை வந்து குறை சொல்லி சாப்பிடாதீங்க. உணவை மதித்து சாப்பிடுங்க.
தேவையில்லாத வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வீடு மகிழ்ச்சியாகவும் இருப்பது மட்டும் இல்லை, மகிழ்ச்சியான வீட்டில் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அதே மாதிரி கருவேப்பிலை செடி, நெல்லிக்காய் செடி, மருதாணி செடி இதெல்லாம் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்யும் இடங்கள். வீட்டில் இடம் இருந்தால் அந்த செடியெல்லாம் வளர்க்குறது ரொம்பவே சிறப்பு. வெத்தலையும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நான் கண்டிப்பாக நிச்சயமாக பண வரவு ஏற்படும். நம்மளோட பண கஷ்டமும் நீங்கும். வீடு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.